கோவில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதனால ஒரு ஊர்ல கோவில்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆலயம் எல்லாரும் வந்து சேரக்கூடிய இடம், ஆன்மாக்கள் அனைத்தும் உய்யக்கூடிய இடம் ஆலயம்னு பேரு. அந்த கோவில் வந்து விநாயகர் கோவில், முருகன் கோவில், சிவன் கோவில், ஐயப்பன் கோவில் போன்ற தெய்வ கோவில்களும் இருக்கு. கிராம தெய்வங்களான ஐயனார், காளியம்மன், மாரியம்மன், கருப்பசாமி போன்ற குலதெய்வ கோயில்கள் இருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் நிறைய ஆலயங்கள் இருக்கு. ஆலய வழிபாடு அப்படிங்கிறது தொன்று தொட்டு தமிழ் தோன்றின காலத்திலிருந்து உலகம் தோன்றின காலத்திலிருந்து ஆலய வழிபாடு நடந்துகிட்டு இருக்கு. அதுல ஆலயத்துல இறைவனை விக்கிரகமாக வைத்து வழிபடக்கூடிய முறை ஒரு காலகட்டங்கள் கடந்து நம்ம முன்னோர்கள் ஆரம்பிச்சாங்க. விநாயகர் வடிவம், முருகன் வடிவம், லிங்க வடிவம், அம்பாள் வடிவம், அதை பிரதிஷ்டை செஞ்சு அதற்கு தினமும் பூஜைகள் செஞ்சு அந்த சுவாமியை நிறைய தேவ சாநித்தியத்தை அதிகரிச்சு அதை ஸ்தாபிதம் பண்ணாங்க. அதற்கு பேர் கும்பாபிஷேகம்னு பேர். ஒரு கோவில் கட்டுறதுங்கிறது மிக பெரியதான காரியம். அதுல அந்த கிராமத்துல அந்த இடத்தை தேர்வு செய்து கரிஷணம்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேர். அந்த இடமானது கோவில் கட்டுவதற்கு முழுமையான தகுதியாக இருக்கா, இந்த கோவிலானது ஆண்டாண்டு காலம் பலாயிரக்கணக்கான வருடங்கள் ஸ்திரத்துவமா நிரந்தரமா இருக்கிறதுக்கான பூமிஸ்தானம் இருக்கா, நீர் ஓட்டம் இருக்கா, காற்றோட்டம் இருக்கா, அங்க இருக்கக்கூடிய சீதோஷ்ண நிலை இந்த கோவிலை ஸ்திரத்துவமா வச்சுக்கிறதுக்கு இருக்குமான்னு முதல்ல பரிசோதனை பண்ணாங்க. அதுக்கப்புறம் அங்க கோவில் சாஸ்திரத்துல சொன்ன பிரகாரம் இந்த கோவில் எவ்வாறு கட்டுவது, எப்படி பண்ணணுங்கிறது சைவ ஆகமம் சொல்லக்கூடிய சிவ ஆகமங்கள்ல சொல்லியிருக்கு. அப்படிப்பட்ட சிவ ஆகமங்களை கற்றறிந்த எங்கள் முன்னோர்கள் இந்த கோவிலை கட்டுவதற்காக அதற்கான இடத்தை தேர்வு செய்து அந்த கோவிலானது என்ன சுவாமி வைக்க போறோம், விநாயகர் வைக்க போறோம்னா அதற்கு ஒரு சட்டத்திட்டம், முருகன் வைக்க போறோம்னா அதுக்கு ஒரு சட்டத்திட்டம், சிவன் பார்வதி வைக்க போறோம்னா அதுக்கு ஒரு சட்டத்திட்டம், கிராம தெய்வங்களான மாரியம்மன், காளியம்மன், ஐயனார், கருப்பசுவாமி, மாடசாமி, முனியசுவாமி பரிவார தெய்வங்கள் வைக்கிறது சட்டத்திட்டங்களை படி அந்த இடத்துல முதல்ல ஆலயம் அமைச்சு ஆலயம் பூர்த்தி ஆனதுக்கு அப்புறம் அந்த விக்கிரகம், ஏன்னா எல்லா கோயிலையும் பாத்தீங்கன்னா கருங்கல்ல இருக்கிற விக்கிரகம் தான் மேக்சிமம் இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த கருங்கல் விக்கிரகத்துக்கு தான் அதிகமான சக்தி உண்டு. ஏன்னா இந்த உலகமானது பஞ்ச பூதங்கள்னால உருவானது. உங்க எல்லாருக்குமே தெரியும். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் சொல்லக்கூடிய இந்த பஞ்ச பூதங்கள் தான் இந்த உலகத்தை தோற்றுவித்தது. சம்ஸ்கிருதத்துல பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க ஆகாஷாத் வாயுஹு, ஆகாசத்திலிருந்து வாயு வந்தது, வாயோர் அக்னி, வாயுலிருந்து அக்னி வந்தது, அக்னேர் ஆபஹ, அக்னியிலிருந்து ஜலம் வந்தது, அத்ய பிருத்திவி, ஜலத்திலிருந்து தான் இந்த பூமி உருவானது, பிருத்திவ்யா ஓஷதயா, இந்த பிருத்திவின்னு சொல்லக்கூடிய உலக உருண்டையிலிருந்து தான் ஓஷதின்னு சொல்லக்கூடிய செடிகள் எல்லாம் வந்தது. ஓஷதி பியோ அன்னம், ஓஷதத்துல இருந்தா நம்ம உண்ணக்கூடிய உணவு அரிசி தானியம், கோதுமை தானியம், காய்கறி போன்ற உணவு கிடைச்சது. அன்னாத் புருஷா, அந்த உணவெல்லாம் உண்டானதுக்கு அப்புறம் தான் ஜீவராசிகள் ஒவ்வொன்றா உண்டாச்சு. ஓரறிவு, இரறிவு, மூன்றறிவு, நான்கு, ஐந்தறிவு, ஆறறிவு உள்ள மனித உறுப்பை உண்டாச்சு. அதனால பஞ்ச பூதங்கள் தான் நம்மளுடைய வாழ்க்கைக்கும் ஆலயத்திற்கும் எல்லாத்துக்கும் பிரதானமா உள்ளது. அப்படிப்பட்ட பஞ்ச பூதங்களையும் உள்ளடக்கியதுதான் கல் விக்கிரகம். அந்த கருங்கல் விக்கிரகம் தான் பிரதிஷ்டையிலே அதிகமாக உகந்ததுங்கிறதுக்காக சவுத் இந்தியால ஃபுல்லாக பாத்தீங்கன்னா கருங்கல் விக்கிரகம் தான் அதிகமா இருக்கும். நார்த்து போனா தான் அங்க கருங்கல் கிடைக்காதனால மார்பிள்ல வச்சிருப்பாங்க. இங்க நமக்கு இங்கதான் மலைகள், மேற்கு தொடர்ச்சி மலைகள்ல இருந்து ஆரம்பிச்சு நிறைய மலைகள் அதிகமா உள்ள இடத்துல கருங்கல் விக்கிரகம். அந்த கருங்கல் விக்கிரகத்துல பஞ்ச பூதங்களும் இருக்கு. அந்த கருங்கல் விக்கிரகத்துல பஞ்ச பூதங்களும் இருக்கிறதுனால தான் கருங்கல்லுக்கு ஆகர்ஷண சக்தி அதிகமா உள்ளது. எது ஒண்ணு அதிகமா அப்சர்வ் பண்ணுதோ அதுதான் வெளியில விடக்கூடிய தன்மையும் அதுக்கு அதிகமா இருக்கும். அதனால அந்த கருங்கல் விக்கிரகம் பஞ்சபூதங்கள் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் சொல்லக்கூடிய ஐந்து தத்துவத்தையும் உள்ளடக்கியது. அது எப்படின்னு ஒரு ஷார்ட்டா பார்ப்போம். முதல்ல பாத்தீங்கன்னா நிலம். அந்த கருங்கல் எங்க இருந்து கிடைக்கிறது? பூமியிலிருந்து கிடைக்கிறது. கருங்கல் அப்படி பண்ணா மண் வரும், அதான் நிலம். நீர். அடுத்ததா நெருப்பு. நெருப்பு அப்படிங்கிறது ரெண்டு கல்லு உரசினாலே நெருப்பு வரும். ஜலம்னு பாத்தீங்கன்னா கருங்கல்லுக்குள்ளதான் மலைகள்ல பாத்தீங்கன்னா சொனை இருக்கும். கருங்கல் குளிர்ச்சியான தன்மை உடையது, பொதுவா ஜில்லுன்னு இருக்கும் ஃபர்ஸ்ட். அதுக்குள்ள பாத்தீங்கன்னா சொனைன்னு ஜலம் வந்துட்டு இருக்கும். சோ அது நிலமாக தன்மையும் இருக்கிறது, நீர் தன்மையும் இருக்கு, நெருப்பு தன்மையும் இருக்கு. ரெண்டே ரெண்டு. காற்றும் ஆகாசமும் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பெரிய மலை குடஞ்சுட்டே போனீங்கன்னு வச்சுங்களேன், உள்ளுக்குள்ள ஒரு சின்ன ஜீவன் இருக்கும். கல்லுத்தேரைன்னு பேர் அதுக்கு பேர். உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னா கல்லுத்தேரைன்னு ஒரு ஒரு ஜீவராசி, ஒரு தவளை மாதிரி ஒரு ஜீவராசி உள்ள இருக்கும். சோ அந்த ஜீவராசி இருக்க வசிக்கிறதுக்காக சுவாசம் பண்றதுக்கு தேவையான காற்றும் அந்த ஜீவராசி இருக்கக்கூடிய இடமும் தான் அந்த காற்று தத்துவம்னு சொல்லக்கூடியது. பஞ்ச பூதங்களையும் உள்ளடக்கிய கல் விக்கிரகத்தை நல்ல ஒரு மலையிலிருந்து கல்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ஆண்கள், பெண்கள், ஆண் பெண்கள், இன்னும் நிறைய கல்ல நிறைய நல்ல ஸ்திரத்துவமாக காலங்காலமாக இருக்க வேண்டிய கருங்கல்ல தேர்வு செய்து விக்கிரகம் செய்யக்கூடியவங்க அந்த கருங்கல்ல இறைவனாக வடிப்பாங்க. வடிச்சு அதுக்கு நிறைய பரிசோதனை பண்ணணும். அது வந்து என்னைக்கு இருக்கணும் இல்லையா? அதுக்காக நிலத்துல வச்சு பரிசோதனை பண்ணுவாங்க, நீர்ல வச்சு பரிசோதனை பண்ணுவாங்க, காத்துல வச்சு பரிசோதனை பண்ணுவாங்க. அந்த சீதோஷ்ண நிலை, அங்க இருக்கக்கூடிய தட்ப வெப்ப நிலையை சொல்லக்கூடிய வெப்பத்துல வச்சு பரிசோதனை பண்ணுவாங்க. அந்த இடைவெளியில வச்சு பரிசோ அஞ்சு விதமான பரிசோதனை. அதை ஒரு ஒரு பதினஞ்சு பதினஞ்சு நாள் பரிசோதனை செய்து அந்த கல் விக்கிரகத்தை தயார் செய்து அடுத்ததாக கும்பாபிடயத்தை பண்ணுவாங்க. கும்பாபிடயம் அப்படிங்கிறது இந்த கருங்கல் சொல்லக்கூடிய கல் விக்கிரகத்துல தேவ சாநித்தியத்தை உண்டு பண்ணக்கூடியது. அதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்கு. ஏன்னா இது வந்து உள்ளது பல ஆண்டுகள் இருக்கணுங்கிறதா இதுல மெயின் ப்ராசஸ். இப்போ இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஆன்லைன்ல கூட நம்ம நிறைய படிக்கிறோம். நம்ம தஞ்சாவூர் கோவிலானது விக்கிரகமானது பல ஆண்டுகளாக, ஆயிரம் ஆண்டுகளாக இன்னும் இருந்துட்டே இருக்கு. எல்லா விதமான இயற்கை சீற்றங்கள்னாலையும் ஒண்ணுமே ஆகாமலும் பத்திரமா இருக்குன்னா அந்த அளவு கட்டியிருக்காங்கன்னா அதுக்கு எவ்வளவு டெஸ்ட் பண்ணணும், எவ்வளவு பரிசோதனை பண்ணணும். ஸோ அந்த கல் விக்கிரகத்தை நன்றாக வடித்து ஏற்படுத்தி வச்சு ஐந்து விதமான பரிசோதனைகள், பஞ்சபூதன பரிசோதனை செஞ்சு ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. அதுக்கு அடுத்ததாக பாத்தீங்கன்னா அந்த கல் விக்கிரகம் வந்து சாநித்தியமா அந்த இடத்துல இருக்கணுங்கிறதுக்காக அஷ்டபந்தன மருந்து சாற்றுதல்னு ஒரு முறை உண்டு. அப்படிப்பட்ட மருந்தை சாத்தி அந்த விக்கிரகத்தை பிரதிஷ்டை பண்ணிட்டு யாகசாலையில் இரண்டு காலங்களோ நான்கு காலங்களோ ஆறு காலங்களோ அவங்க சக்திக்கு தகுந்த மாதிரி யாகசாலை அமைத்து யாகசாலையில நீர் வழிபாடு, நீர் வழிபாட்டுல கும்பத்துல ஜலம் வச்சு அந்த ஜலத்துல இறைவனை வழிபாடு பண்றோம். முதல்ல நம்ம சொன்ன கல் விக்கிரகம் அது மண்ணுல இருந்து வந்தது. மண் வழிபாட்டுல அந்த சுவாமியை பூஜை பண்றோம். கும்பத்தை வச்சு நீர் வைத்து அந்த ஜலத்துல இறைவனை வழிபாடு பண்றோம். ஹோமகுண்டங்கள் அமைத்து அந்த ஹோமகுண்டத்துல அக்னியை உண்டு பண்ணி அந்த அக்னியில நம்ம இறைவனால படைக்கப்பட்ட ஐந்து விதமான நிலங்கள், குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு அஞ்சு விதமான இடங்கள்ல இருந்து கிடைக்கக்கூடிய எல்லா பொருட்கள், தாவரத்துல இருக்கக்கூடிய வேர்ல இருந்து ஆரம்பிச்சு மரம், பட்டை, அதனுடைய சமித்து, விறகு, பூக்கள், இலைகள், பத்திரம் சொல்லக்கூடிய இலைகள், பழம், காய், அதனுடைய உள்ள கொட்டைகள் சொல்லக்கூடிய எல்லா விதமான மூலிகை பொருட்களையும் கொண்டு சேகரித்து கொண்டு வந்து அதை ஹோமங்கள் செஞ்சு இறைவனுக்கு அக்னி தத்துவத்துல இறைவனை ஆவாகனம் பண்ணி பூஜை செஞ்சு அந்த யாகசாலை அமைச்சிருக்க இடம் இருக்கு பாத்தீங்கன்னா, அந்த யாகசாலை எல்லா இடத்துலயுமே இறைவனை பூஜை செஞ்சு அதுதான் ஆகாச தத்துவம் சொல்லக்கூடியது. கல் விக்கிரகம், ஜலம் கும்பம், ஹோமகுண்டம் நெருப்பு, நாங்க சொல்லக்கூடிய மந்திரம் வாயு, இடைவெளின்னு சொல்லக்கூடிய ஆகாச தத்துவம் போன்ற ஐந்து முறையிலையும் இந்த கும்பாபிடயத்தோட சிறப்பே என்னன்னா இந்த இறைவனை இந்த பஞ்சபூதங்கள்லையும் தரிசனம் பண்ணலாம். கல் விக்கிரகத்திலையும் பண்ணலாம், கும்பத்திலையும் பண்ணலாம், ஹோமகுண்டத்திலையும் பண்ணலாம், இடைவெளி யாகசாலையிலையும் பண்ணலாம். நாங்க சொல்ற மந்திரத்தை காதால கேட்டும் நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய ஒரே வாய்ப்பு, ஒரே இடம் கும்பாபிடயம் தான். இந்த கும்பாபிடயத்துல பாத்தீங்கன்னா எல்லா பூஜையும் உண்டு. பயிர் பச்சைக்கு பூஜை உண்டு. அந்த பயிர் பச்சைக்கெல்லாம் அதிபதி யாருன்னா சந்திரன். அந்த சந்திரனுக்கு பூஜை உண்டு, சூரியனுக்கு பூஜை உண்டு, கோமாதாக்கு பூஜை உண்டு. தீர்த்தங்கள், நம்ம இந்தியாவில் இருக்கிற புண்ணிய தீர்த்தங்கள் எல்லாம் கங்கையிலேருந்து ஆரம்பிச்சு கன்னியாகுமரி வரைக்கும் நல்ல புண்ணிய தீர்த்தங்கள், ஆற்று தீர்த்தங்கள், நதி தீர்த்தங்கள், கடல் தீர்த்தங்கள் எல்லாம் பூஜை பண்ணி தீர்த்தத்துக்கு பூஜை, அக்னி பகவானை ஆவாகனம் பண்ணி அந்த அக்னிக்கு பூஜை, பஞ்சபூத வழிபாடு. இந்த கும்பாபிடயத்துல எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற வழிபாடு. இந்த கும்பாபிடயம் ரொம்ப ரொம்ப அரிதானது. ஒரு கும்பாபிடயத்தை தரிசனம் பண்ணேன்னா பன்னிரெண்டு ஆண்டு காலம் காலையிலும் மாலையிலும் அந்த கோவில்ல போய் நெய் விளக்கேற்றி தீபம் ஏற்றி வழிபட்டா என்ன ஒரு பலனோ அந்த பலன் கும்பாபிஷேகத்தில் கிடைக்கிறது. அதுக்காக கும்பாட்டம் மட்டும் தரிசனம் பண்ணிட்டு பன்னெண்டு வருஷம் கழித்து அடுத்த கும்பாட்டத்துக்கு போலாங்கிறது கிடையாது. எல்லாருக்குமே குலதெய்வம்னு ஒரு தெய்வம் வச்சிருப்பாங்க. அந்த குலதெய்வம் கோயில் ஆகட்டும், எல்லா ஊர்லயும் ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கும். அந்த கோயிலில் பெரிய சிவாலயம் இருக்கும், வைஷ்ணவாலயம் இருக்கும். எல்லா கோவிலுக்கும் போகணும். முடிஞ்சா டெய்லி போகணும். இல்லை வாரத்துக்கு ஒரு முறையாவது ஒரு நாள் லீவு நமக்கு இருக்கும், வெள்ளிக்கிழமையோ ஞாயிற்று கோயிலில் சிறப்பாக நம்ம தரிசனம் பண்ணி என்ன முடியுமோ வாங்கி கொடுத்து அங்கே கூட இருந்து அந்த ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கூடவே இருந்து அந்த பூஜைகளை தரிசனம் பண்ணுங்க. இந்த பஞ்சபூத வழிபாட்டை தரிசனம் பண்ணாதான் நம்ம எல்லாரும் நல்லா இருக்க முடியும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும், புத்திர சந்தானம் அவசியம் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைஞ்சுட்டே வருது. புத்திர சந்தானம் ஏற்படணும்னா ரொம்ப கஷ்டமா இருக்கு வாழ்க்கையில. அந்த ஜென்ரேஷன் மாற மாற இன்னைக்கு அது ரொம்ப பெரிய பெரிய வரமா இருக்கு. அதெல்லாம் சரியாகணும்னா கும்பாபிஷேகத்தை தரிசனம் பண்ணணும். அனைவரும் இதை பார்க்கக்கூடியவங்க, கேட்கக்கூடியவங்க, பார்த்து சொன்னவங்க எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறது தான் இந்த கும்பாபிஷேகம். அனைவரும் வந்து எல்லாம் எங்க இடத்துல கும்பாபிஷேகம் நடக்கிறதோ அங்க தரிசனம் பண்ண மாதிரி கேட்டுருக்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் வாழ்க. சர்வே ஜனா சுகினோ பவந்து.
எனக்கு என்னென்னா, இப்போது கும்பாபிஷேகம் நிறைய கோயிலுக்கு நம்ம போகிறோம். அங்கே கோயிலுக்கு போன இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கும்பம் யாகம் நடத்துகிறாங்க இல்லையா, யாகசாலையிலேருந்து சாமி விக்கிரகத்துக்கு ஒரு கயிறு மாதிரி, நார்க்கயிறு மாதிரி பண்ணுறாங்க. அது.
நிறையா பூஜை முறைகள் இருக்கு. நான் ஏற்கனவே சொன்னேன், எந்திரத்துல வச்சிருக்கோம், எந்திரத்துல பூஜை பண்ணிருக்கோம், அந்த எந்திரத்தை வச்சிருக்கோம், அந்த விக்கிரகத்தை அதுக்கு மேல ஸ்தாபிதம் பண்ணிருக்கோம். கும்பத்தை கொண்டு நான் பூஜை பண்ண கும்பத்தை அதுல அபிஷேகம் பண்ணி அந்த தேவசனம் அதை அதை அந்த கும்பத்திலிருந்து விக்கிரகத்துக்கு கொண்டு போறது ஒரு முறை இருக்கு. கும்பத்திலிருந்து ஒரு கயறு தொடர்பு கொண்டு போய் அந்த விக்கிரகத்தை கொண்டு போய் வச்சிருப்போம். மூன்று முறை அதுல இருந்து அந்த சக்தியை கொண்டு போவோம். இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, அம்மாக்கும் பையனுக்கும் என்னப்பா உறவு அப்படின்னு கேட்டீங்கன்னா, தொப்புள் கொடி உறவுடா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அம்மா சாப்பிட்ற சாப்பாடை தொப்புள் கொடி வழியா அம்மா கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தையானது அந்த உணவினுடைய சத்து உள்ள போறது. அதே மாதிரி அந்த கர்ப்ப கிரகம்னு சொல்லக்கூடிய கர்ப்பம் தான் அந்த யாகசாலை, அந்த கும்பம். அங்க எப்படி அம்மாட்ட ஒரு குடம் இருக்குமோ அதே மாதிரி இங்க குடத்துல தண்ணி வச்சிருக்கோம். அங்கைக்கும் மூல விக்கிரகம் சொல்லக்கூடிய கல் விக்கிரகத்துக்கும் ஒரு தொடர்பு ஏற்படுத்தணும். அதுக்கு பாத்தீங்கன்னா தர்ப கயிறு மூலமாகவும் பட்டு கயிறு மூலமாகவும் தாமிர கம்பி, வெள்ளி கம்பி, தங்க கம்பி போன்ற கம்பி மூலியமாகவும் அந்த கும்பத்தில் இருக்கக்கூடிய சாநித்தியத்தை கொஞ்சம் கொஞ்சமா அந்த விக்கிரகத்துக்கு கொண்டு போறோம். மூன்று முறை கொண்டு போவோம். காலிலிருந்து இடுப்பு வரைக்கும் ஒரு முறை, இடுப்புல இருந்து கழுத்து வரைக்கும் ஒரு முறை, கழுத்துல இருந்து தலை வரைக்கும் ஒரு முறை.